பெங்களூருவை சார்ந்தவரான chaithra reddy ஆரம்பத்தில் கன்னட சீரியலில் நடித்து வந்தார். இதைத் தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை என்கின்ற சீரியலில் நடிகை பிரியா பவானி சங்கர் விலகியதை அடுத்து அவருக்கு பதிலாக chaithra reddy நாயகியாக நடித்து வந்தார். இதைத் தொடர்ந்து ஜீ தமிழுக்கு தாவிய சைத்ரா இதில் yaradi nee mohini என்ற சீரியலில் வில்லியாக நடித்தார். அதில் அவரது நடிப்புக்கு பாராட்டுகளும் கிடைத்தன. அந்த சீரியல் முடிந்த கையோடு சைத்ராவுக்கு கிடைத்த ஒரு பிளாக் பஸ்டர் வாய்ப்பு தான் kayal serial. Sun டிவியில் ஒளிபரப்பாகும் இந்த சீரியல் சஞ்சீவுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார் chaithra reddy. Sun டிவியில் சக்கை போடு போடும் சீரியல்களில் kayal சீரியலும் ஒன்று. இந்த kayal serial நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றி நடை போட்டு வருகிறது. சன் டிவியில் நடிக்கும் சீரியல் நடிகைகளில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகை என்றால் அது chaithra reddy தான். இவருக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் முப்பதாயிரம் சம்பளமாக வழங்கப்படுகிறது. அந்த சீரியலில் ஹீரோவாக நடிக்கும் சஞ்சீவை விட chaithra ரெட்டிக்கு தான் சம்பளம் அதிகம். இவர் சீரியல் மட்டுமின்றி சன் டிவியில் ஒளிபரப்பான டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கி தன்னுடைய சமையல் திறமையையும் வெளிப்படுத்தினார். அந்த நிகழ்ச்சியில் ஃபைனல் வரை முன்னேறிய சைத்ராவுக்கு மூன்றாம் இடம் கிடைத்தது. நடிகை chaithra reddy சமீபத்தில் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியின் பொழுது தன்னிடம் உள்ள கார் கலெக்ஷன் பற்றி கூறினார். அதன்படி அவரிடம் மொத்தம் நான்கு கார்கள் சொந்தமாக வைத்திருந்தாராம். அதில் அவர் முதன் முதலில் வாங்கியது மாருதி ஸ்விஃப்ட் கார் தானாம். அந்த காரை மூன்று ஆண்டுகள் வைத்திருந்த பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா ஊரடங்கு காலகட்டத்தில் ஷூட்டிங் ஏதும் இல்லாததால் கடும் நிதி நெருக்கடிக்கு ஆளானதால் வேறு வழியின்றி அந்த காரை விற்றுவிட்டாராம். அந்த ஊரடங்கு முடிந்த பின்னர் தான் சன் டிவியில் kayal serial தொடங்கப்பட்டது. kayal சீரியலில் அதிக சம்பளம் வாங்கி வந்ததால் நான்கு ஆண்டுகளில் கோடீஸ்வரி ஆகிவிட்டார் சைத்ரா. பின்னர் மகேந்திராவின் அல்ட்ராஸ் ஜி ஃபோர் என்ற செவன் சீட்டர் கார் வாங்கினாராம் சைத்ரா. இதன் பின்னர் தன்னுடைய ட்ரீம் காரான மெர்சிடிஸ் பென்ஸ் இ கிளாஸ் காரை கடந்த ஆண்டு வாங்கினார் சைத்ரா. இது தவிர அவரது கணவரிடமும் ஒரு கார் உள்ளதாம். சைத்ரா வாங்கிய மெர்சிடிஸ் பென்ஸ் இ கிளாஸ் காரின் விலை சுமார் ரூபாய் ஒரு கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. பென்ஸ் கார் வாங்கியதும் தன்னுடைய பெற்றோர் மிகவும் சந்தோஷப்பட்டதாக chaithra reddy அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.